பொங்கல் பண்டிகை நிறைவடைந்ததை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் ஊர் திரும்ப வசதியாக கூடுதல் ரயில்களை இயக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்தனர். சென்னை மற்றும் மற்ற மாவட்டங்களில் பணிபுரிபவர்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாட தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் பொங்கல் பண்டிகை சிறப்பாக நிறைவடைந்ததையொட்டி சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் ஊர் திரும்பிக் கொண்டிருக்கின்றனர். இதனால் பேருந்து நிலையம், ரயில் நிலையம் உள்ளிட்ட இடங்களில் கூட்ட நெரிசல் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருந்து புறப்படும் ரயில்களில் அதிக கூட்டம் தென்படுகிறது. பொதிகை, முத்துநகர், மைசூர் உள்ளிட்ட விரைவு ரயில்களில் காத்திருப்போர் பட்டியல் பல ஆயிரத்தையும் தாண்டியுள்ளது. இதுபோன்ற பண்டிகை காலங்களில் சிறப்பு ரயில்களை இயக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நான் வந்து பொங்கல் பண்டிகையாக எங்கள் மாமியார் நான் வந்திருந்தேன். இப்போ நான் நெல்லை எக்ஸ்பிரஸ் அண்டர் ஏறதுக்காண்டி பன்னெண்டு மணிக்கே லைனில் காத்திருந்தேன். இதனால் கூடுதல் ட்ரெயின் விட்டா எனக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். மக்கள் எல்லாரும் அனைவரும் நல்ல சிறப்பாக பயணம் செய்வாங்க.
நாங்கள் அஞ்சு மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம் ட்ரெயினுக்காக. ஆனால் வந்து நாங்கள் கீ வரிசையில் நின்றுட்டே இருந்தோம். ஏழு மணி ஆகி நாங்கள் வந்து ட்ரெயினுக்கு ஏற முடியாத சூழ்நிலையில இருக்கோம். ஏன்னாக்கா அவ்வளோ கூட்டத்தில் இருக்குது. சிறப்பு ரயில் விட்டாக்கா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும்னு.
ஒரு மணிலேருந்து வெயிட் பண்ணி இப்போ தான் ட்ரெயின் ஏறினோம். வெக்கேஷனுக்காக வந்ததுனால ரொம்ப கூட்டமாக இருக்குது. ட்ரெயின் இன்னொரு கோச் சிறப்பாக விட்டுருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஒரு கோச் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தா கூட எங்களுக்கு நல்லா இருந்திருக்கும்.
ரயில்களில் கூட்ட நெரிசல் அதிகரித்து காணப்படுவதால் குழந்தைகள் மற்றும் பெரியோர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.